தமிழ்நாடு வங்கி உருவாக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கூட்டுறவு வங்கி ஊழியர் சம்மேளனம் சார்பில் மதுரையில் போராட்டம் நடைபெற்றது. மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி மாவட்ட மத்திய வங்கி ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வு, நிலுவைத் தொகை வழங்க வேண்டும். திருச்சி, ராமநாதபுரம், வேலூர் மாவட்ட மத்திய வங்கி ஊழியர்களுக்கு HRA, CCA நிலுவைத் தொகைகள் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கூட்டுறவு வங்கி ஊழியர் சம்மேளனம் சார்பில் மாநில அளவிலான போராட்டம் நடைபெற்றது. பொதுச் செயலாளர் சர்வேசன் தலைமையில் பழங்காநத்தம் பகுதியில் நடைபெற்ற போராட்டத்தில் கூட்டுறவு வங்கி ஊழியர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அப்போது கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி முழக்கங்கள் எழுப்பப்பட்டன.
தமிழ்நாட்டில் உள்ள தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி மற்றும் 23 மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளை இணைத்து தமிழ்நாடு வங்கி உருவாக்க வேண்டும். அதேபோன்று 128 நகர கூட்டுறவு வங்கிகளை மண்டல அளவில் ஒருங்கிணைத்து பலப்படுத்திட வேண்டும். ஏற்கனவே ஒப்பந்தம் போட்டு நிலுவைத் தொகை வழங்காத மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி ஊழியர்களுக்கான நிலுவைத் தொகையினை உடனடியாக வழங்க வேண்டும். அதேபோன்று நகர கூட்டுறவு வங்கி ஊழியர்களுடைய ஊதிய உயர்வு 1/1/2022 முதல் நிலுவையில் உள்ளது. அதற்கான திருத்திய அரசாணையை பதிவாளர் அவர்கள் வெளியிட வேண்டும் என்று நாங்கள் கேட்டு போராடி கொண்டிருக்கின்றோம்.